Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இருக்கிற கீரைகளை பற்றி பார்க்கலாம். இந்த கீரை வந்து பொன்னாங்கண்ணி கீரை. பாருங்க, நம்ம மேனியை வந்து பொன் போல் ஆக்கக்கூடிய கீரையாம் இது. இது அயன் வந்து கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது முடி உதிர்வெல்லாம் தடுக்கும். இந்த கீரையை நல்லா பறிச்சுட்டு பாருங்கள், இந்த கீரையை எடுத்து அப்படியே பறித்து கழுவிட்டு பருப்பு கூட்டி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை புளி சேர்த்து செஞ்சு சாப்பிட்லாம். பொரியலாகவும் செய்யலாம். இது வந்து கடைசலாகவும் செய்யலாம். இது அவ்வளோ நல்ல கீரை. இது நம்ம கீரை பறிச்சுட்டு அந்த காம்பு, இப்படி காம்பு இருக்க கீரை இருக்குது, அந்த கீரையில் உள்ள இலையெல்லாம் பறிச்சுட்டு இந்த காம்பை நட்டு வச்சாவே இது நல்லா வந்துடும். பொன்னாங்கண்ணி கீரை இது. அடுத்து இது புதினா. இது காமனாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. ஏன்னா இது இப்போ வீட்டில் இருக்கிறதுனால நான் பிரியாணிக்கோ அல்லது துவையலுக்கோ இதை யூஸ் பண்ணிக்கிறேன். இதுவும் நம்ம கீரை பறிச்சுட்டு அப்புறம் இந்த ஸ்டெம்மை தண்டை நட்டு வச்சோம்னா நல்லா வளர்ந்துடும். இதுலேயும் அயன் அதிகமாக இருக்குது. இது வந்து பசியை தூண்டக்கூடியது. பெரியவங்களுக்கெல்லாம் வாயெல்லாம் ஒரு மாதிரி சுவையே இல்லாமல் இருக்குதுன்னு சொல்கிறவங்களாம் அந்த கீரையில் துவையல் செஞ்சு புளி வச்சு துவையல் செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அந்த வாய் வந்து நாக்கில் வந்து டேஸ்ட்டே தெரியலன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு நல்லாகும். இதுவும் அயன் அதிகமாக உள்ளது. இது சாதத்தோடு நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் இந்த ஸ்டெம் வச்சா வந்துடும். இது எல்லா சீசன்லேயும் வரக்கூடியது. அதே மாதிரி இந்த பொன்னாங்கண்ணியும் எல்லா சீசன்லேயும் நமக்கு வரக்கூடியது, விளையக்கூடிய ஒரு கீரை. அதே மாதிரி தண்டுக்கீரை. தண்டுக்கீரை பாருங்கள், இது சிவப்பு தண்டுக்கீரை. இதுவும் வந்து நமக்கு எப்பயுமே கிடச்சிட்டே இருக்கும். எல்லா சீசன்லேயும் இது வந்து வந்துடும். இந்த கிளைய, இந்த செடியிலேருந்து இலைகளை மட்டும் பறித்து நம்ம ஸ்டெம்மு கூட போடலாம். சின்ன பிஞ்சாக இருக்க தண்டை போடலாம். இந்த பெரிய கீரையை, இந்த கீரையை பறித்து நல்லா கழுவிட்டு நம்ம பருப்பு கூட்டி சமைச்சு சாப்பிட்லாம். பொரியலாம் செய்யலாம். பொரியலில் செய்யும்போது தேங்காய் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் வந்து நார் சத்து அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் இதுவும் அயன் அதிகம் உள்ளது, மினரல்ஸும் இதில் இருக்குது. பொதுவாக கீரை வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் இது கொடுக்கலாம். 3 வகையான கீரை. இன்னும் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரையும் இருக்குது. எங்கள் தோட்டத்தில் மணத்தக்காளி கீரையும் நிறைய இருக்குது.